வீரம் தீரமிக்க சிம்ம ராசி சிம்ம லக்ன நேயர்களே, இந்த பகுதியில நம்ம நன்மையான கிழமைகள், நாட்கள், நன்மையான நிறங்கள், நன்மையான எண்கள், சமமான கிழமைகள், நிறங்கள், எண்கள், கவனமா இருக்க வேண்டிய கிழமைகள், நிறங்கள், எண்கள், அதை பத்தி விரிவா பார்த்துட்டு நம்ம உடம்புல நம்ம பாதுகாக்க வேண்டிய முக்கிய உறுப்பு எது, அவசியம் தவிர்க்க வேண்டிய குணம் எது, எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நோய் எது, சாதகமான திசை நமக்கு என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். திங்கட்கிழமை வந்து நீங்க முக்கியமான வேலைகளை செய்யக்கூடாது, தள்ளி போடணும். பண விரயம் அன்னைக்கு இருக்கும். பெரிய அளவு பணத்தை கையாளுற விஷயங்களை அன்னைக்கு வச்சுக்கவே கூடாது. அதே மாதிரி கௌரவ பெயர் புகழ் செல்வாக்கு அன்னைக்கு கெடும். ரகசிய எதிரிகள் உங்களை சுத்தி அன்னைக்கு வருவாங்க, உங்க பக்கத்திலேயே அன்னைக்கு இருப்பாங்க. ரகசிய எதிரிகளால தொந்தரவு வரும். அதனால புதிய முயற்சிகளை நீங்க வந்து திங்கட்கிழமை தவிர்த்துடணும். செவ்வாய்க்கிழமை மன தைரியத்தோட பல காரியங்களை செய்யலாம். போட்டி பரீட்சை எழுதலாம். கோர்ட் கேஸ் விவகாரங்கள்ல வந்து உங்களுக்கு தான் சாதகமா அமையும். நீங்க ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல வந்து பலவீனமா கூட இருக்கிறீங்க அப்படின்னு வச்சுங்க, இந்த செவ்வாய்க்கிழமை செஞ்சீங்கன்னா அதுல உங்களுக்கு வெற்றி தான். வீடு கட்டுறது, வீடு நிலம் வாங்க, வாகனம் வாங்குறது, நீண்ட பிரயாணம் பண்றது, இதுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப இந்த செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு வந்து ரொம்ப உகந்த நாள். புதன்கிழமை நீங்க அதிர்ஷ்டத்தை நம்பி இறங்க விஷயத்துல எல்லாத்துலயுமே புதன்கிழமை ஈடுபடலாம். ஸ்பெகுலேஷன் சொல்றாங்க. அதிர்ஷ்டத்தை நம்பி முதலீடு செய்யற விஷயத்துல எல்லாத்துலயும் நீங்க வந்து புதன்கிழமை ஈடுபடலாம். வங்கிகளோட ஆதரவு உங்களுக்கு அன்னைக்கு நல்லா இருக்கும். புதுசா வங்கியில அக்கௌண்ட் ஓபன் பண்றது, ஓவர் டிராஃப்ட் கேட்கறது, வேற ஏதாவது லோன் கேட்கறது, வேற ஏதாவது வங்கியில வந்து லாக்கர் எடுக்கிறது, ஃபெசிலிட்டி எதிர்பார்க்கறது, இது எல்லாம் அன்னைக்கு வந்து உங்களுக்கு புதன்கிழமை செய்யலாம். புதிய ஒப்பந்தங்களை செய்யலாம். முக்கியமா கையெழுத்துற வேலைங்க ஏதாச்சும் இருந்தா அன்னைக்கு தள்ளி வச்சுங்க. நிலம் கிரயம் பண்ணும், என்னைக்கு பண்ணலாம், ஆனா புதன்கிழமை வச்சுக்கலாம்பா அப்படின்னு சொல்லி நில கிரயத்தை புதன்கிழமை வச்சுங்க. அன்னைக்கு புதிய ஒப்பந்தங்களை போடுங்க. அன்னைக்கு வந்து உங்களுக்கு காதல் விவகாரங்கள்ல கூட அன்னைக்கு வெற்றி கிடைக்கும். அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க புதன்கிழமை. அன்னைக்கு காதல் விவகாரம்னா என்ன, கணவன் மனைவி கருத்து ஒற்றுமை, அவ்வளவுதான். காதல் விவகாரங்களை அன்னைக்கு உங்களுக்கு வெற்றி கிட்டும்.
வியாழக்கிழமை எந்த மாதிரி நாள்? நீங்க ஒருத்தர் கடன் கொடுக்க வேண்டியிருக்குதுன்னு வச்சுங்க. ஒருத்தர் கடன் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது, கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்கன்னு கேட்கறாங்க, கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் வருது. அது வந்து இன்னைக்கு வியாழக்கிழமை வச்சுக்கலாம். அப்படி வியாழக்கிழமை உங்ககிட்ட ஒருத்தர் பணத்தை வாங்கினாங்கன்னா அந்த பணத்தால் அவங்க லாபம் அடைஞ்சு அந்த பணத்தை திருப்பி கட்டுவாங்க. அந்த பணத்தை அவங்க லாபம் அடைஞ்சு அந்த பணத்தை சந்தோஷமா திருப்பி தருவாங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணைவருக்கு நீங்க ஏதாவது ஒரு பொருட்கள் கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், ஒரு பொருள் வாங்கி கொடுக்கணும், அவங்க சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏதாவது செய்யணும், அதெல்லாம் இந்த வியாழக்கிழமை வச்சுக்கலாம். குழந்தைகளுக்கு உண்டான செலவுகள் செய்யணும், சுப செலவுகள் செய்யணும். அவங்களுக்கு அது பண்றது எல்லாமே நீங்க வந்து அவங்களுக்கு ஏதாவது வண்டி வாங்கி தரணும், அவங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ் வாங்கி தரணும், அவங்களுக்கு ஏதாவது பொருள் வாங்கி தரணும், அவங்களுக்கான செலவு அத்தனையும் வந்து நீங்க வந்து இந்த வியாழக்கிழமை வச்சுக்கலாம். ரொம்ப நல்லது உங்களுக்கு. வெள்ளிக்கிழமை சிறுதூர பிரயாணங்கள், சிறுதூர பிரயாணங்கள் பண்ணலாம். வீடு மாற்றம், இடமாற்றம், மராமத்து வேலைகள், உத்தியோக மாற்றம், பர்னிச்சரை மாத்தி போடுறது, இந்த மாறுதல் பண்ற வேலையெல்லாம் நீங்க வந்து வெள்ளிக்கிழமை வச்சுக்கலாம். சனிக்கிழமை காரியங்களை தவிர்த்துருங்க, அத்தியாவசியமான விஷயத்தை மட்டும் செய்யுங்க. எந்த ஒரு காரியம் ஏமாற்றத்திற்கும் மோசடிக்கும் உள்ளாகும் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வந்துட்டாவே அந்த காரியத்தை சனிக்கிழமை செஞ்சிடவே செய்யாதீங்க. உங்களுக்கு சந்தேகமான விஷயங்களை சனிக்கிழமை செய்யாதீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவர் அந்த மாதிரி ஆளு. அதனால வந்து 9 கிரகங்கள் எங்க அங்க வானமண்டலத்துல சுத்திட்டு இருக்குன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? 9 கிரகமும் நம்மளை சுத்திலும் எப்ப இருப்பாங்க, மனிதர்களா இருப்பாங்க. நாம மனிதர்கள் எல்லாமே ஒரு கிரகம் தான். நல்ல தேர்ந்த ஜோசியருங்க ஒருத்தர் வரும்போது பாரு இப்ப புதன் வருது, இப்ப சனி வருது, இப்ப திங்கள் வருதுன்னு கரெக்டா கண்டுபிடிச்சுக்குவாங்க. யார் வராங்களோ அவங்க எல்லாம் அந்த கிரகங்கள் தான். அது நமக்கு வந்து அங்க வந்து வானமண்டலத்துல அப்படி சுத்திட்டு இருக்குங்க. இங்க வந்து மனிதர்களா உறவாடிட்டு இருக்குங்க. சமுதாயத்திலயும் இருக்கும், நம்ம குடும்பத்திலயும் இருக்கும், நம்ம ஆபீஸ் நம்ம அலுவலகத்துல வேலை செய்யற இடத்துலயும் இருக்கும், நம்ம வீட்லயும் இருக்கும். 9 இருக்கும். அதான் ஒண்ணு சொல்லுவாங்களே, அது 9 நவகிரகம் அப்படின்னு சொல்லுவாங்களே சில பேர் அந்த வீட்டுல, அது 9 நவகிரக வீடு, அது 9 9 கருத்து உள்ளதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாமே வீட்லயே இருக்கும். ஒரு சில பேர் 2-3 கிரகத்தோட வேலையை ஒட்டுக்கா செய்வாங்க. அதனால கிரகங்கள் வந்து அங்க என்ன நடக்குதோ, தசா புத்தி அந்த இடத்துல என்ன நடக்குதோ அது இங்க வீட்லயே ட்ரையல் பார்த்துக்கலாம். அடுத்து இந்த திசை தான் வரப்போகுது, இதுதான் நடந்துட்டு இருக்குன்னு ட்ரையல் பார்த்துக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை உயர் அதிகாரிகளை சந்திக்கிறதுக்கு, பெரிய தொழில் சம்பந்தமான விஷயங்களை பத்தி ஏதாச்சும் டீல் பண்றதுக்கு, ஒரு பெரிய பதவியை ஏத்துக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை. அதே சமயத்துல உங்க உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சு நீங்க ஏதாவது மருந்து சாப்பிடணும், மருந்து எடுத்துக்கணும், மருந்து வாங்கணும், மருத்துவ சம்பந்தமான விஷயம் ஏதாவது செஞ்சுக்கணும்னா அந்த ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுங்க. உங்களுக்கு சரியான மருந்து, சரியான மருத்துவர் கரெக்டா உங்களுக்கு கிடைப்பாங்க.
அதனால ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி விஷயத்துக்கு பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு ரொம்ப சாதகமான நாள் வந்து ஞாயிறு, புதன், வெள்ளி. சமமான நாள் செவ்வாய், வியாழன். கவனமா இருக்க வேண்டிய நாட்கள் வந்து திங்கட்கிழமையும் சனிக்கிழமையும். சாதகமான நாள் ஞாயிறு, புதன், வெள்ளி. சமமான நாள் செவ்வாய், வியாழன். கவனமாக இருந்து தவிர்க்க வேண்டிய நாள் வந்து திங்கட்கிழமை, சனிக்கிழமை. நன்மையான நிறங்கள், உங்களுக்கு நன்மையான நிறங்கள் என்னன்னா ஆரஞ்சு, பச்சை, வெள்ளி நிறம். இந்த மூன்று நிறமும் உங்களுக்கு வந்து நன்மையான நிறங்கள், சாதகமான நிறங்கள். சுமாரான நிறங்கள், சமமான நிறங்கள் மஞ்சள், சிவப்பு. இரண்டும் உங்களுக்கு வந்து சமமானது, சுமாரானது. கவனமா இருக்க வேண்டிய நிறங்கள் வந்து வெள்ளை நிறமும் நீல நிறமும் நீங்க கவனமா இருக்கணும். ஆனா நிறைய பேர் சிம்ம ராசி லக்னத்தை இருந்தாங்க ஒயிட் ஷர்ட் தான் போடுவாங்க. இருந்தாலும் அது வந்து நீங்க அந்த கவனமா இருக்க வேண்டிய நிறம் வந்து ரெண்டு, இந்த நீலமும் வெள்ளையும். அந்த ஒயிட்லயே வந்து கொஞ்சம் வெள்ளி நிறமா இருக்கிற மாதிரி அந்த மாதிரி போடலாம். லைட்டா ஆரஞ்சு இருக்கிற மாதிரி அந்த மாதிரி போடலாம். லைட் எல்லோ இருக்கிற மாதிரி போடலாம். ஒயிட்டே பார்த்தா ஒயிட் மாதிரி தெரியணும், லேசா எல்லோ இருக்கணும், கலந்துருக்கணும், லேசா ஆரஞ்சு கலந்துருக்கணும். வெள்ளி நிறமா இருக்கக்கூடிய ஒயிட்டா போடலாம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து சாதகமான நிறங்கள். உங்களுக்கு சாதகமான எண்கள் என்ன தெரியுமா? 1, 4, 5, 6. இந்த நான்கும் உங்களுக்கு சாதகமான எண்கள். 1, 4, 5, 6. சமமான எண்கள், சுமாரான எண்கள் 3, 9. நீங்க கவனமாக இருக்க வேண்டிய எண்கள், தவிர்க்க வேண்டிய எண்கள் 2, 7, 8. 2, 7, 8. இந்த எண்கள் உபயோகிக்கும் போது நீங்க கவனமா செயல்படணும். நீங்க உங்க உடல்ல பாதுகாக்க வேண்டிய உறுப்பு எது? உங்க வயிறு பகுதி தான். தண்ணி தாகம் அவ்வளவு எடுக்கும். வயிறை தொட்டா அப்படியே சூடா அப்படியே அடுப்பை கை வச்ச மாதிரி கொதிக்கும் உங்களுக்கு. தண்ணி எடுத்தா ஒரு சொம்பு எடுத்து டம்ளர்ல தண்ணி குடிக்கிறதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. எடுத்து கட கட கடன்னு ஒரு சொம்பு எடுத்து அடிச்சிருக்கீங்க. அந்த தாகம் உங்களுக்கு அவ்வளவு இருக்கும். அந்த வறட்சி, தொண்டை வறட்சி, அந்த குடல்கள்லாம் வறட்சி இருக்கும். அதனால வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உணவு முறையை மாத்துங்க. வயிற்றுல எந்த பிரச்சனை இருந்தாலும் எச்சரிக்கையா இருங்க. தவிர்க்க வேண்டிய குணங்கள் என்ன?
இந்த தாமச குணம்னு சொல்ற மாதிரி அந்த மந்தத்தன்மை கொஞ்சம் அடிக்கடி வரும். செயல்கள்ல வந்து மற்றவங்களை வச்சு வேலை வாங்கும்போது பிறகு அப்படியே சுறுசுறுப்பா விறுவிறுப்பா அவங்க யாரும் ஓய்வு எடுக்காத மாதிரி வேலை வாங்கிட்டு தனியா இருக்கும்போது அப்படியே மந்த தன்மையா இருப்பீங்க. அப்படியே தனியா ஓய்வு எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. அந்த மந்த தன்மையில வந்து சில விஷயங்கள் மிஸ் ஆயிடும். அதனால மந்தத்தன்மை இருக்கக்கூடாது. எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நோய் என்ன? பித்தம் தான். அந்த பித்தம் தானே அந்த ப்ரெஷர் ஏற்படுத்துது, பித்தம் தானே அந்த கோபத்தை ஏற்படுத்துது, அந்த பித்தம் தானே கண்ணாப்பண்ணான்னு பேச வைக்குது. அதனால பித்தத்தை வந்து குறைச்சிக்கணும். அதுக்குண்டான உணவு முறையை ஃபாலோ பண்ணிக்கணும். சாதகமான திசைகள் எது? கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு. அக்னிமூல கார்னர் கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, இந்த மூன்றும் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான திசைகள். தொழிலுக்கும் சரி, அங்க எந்த விஷய தொடர்புகளை ஏற்படுத்திக்கிறதுக்கும் சரி, இந்த திசைகள் வந்து ரொம்ப சிறப்பான திசைகள். நேயர்களே, இது போன்று இன்னும் சிறந்த விஷயங்களை, ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்களை அடுத்தடுத்த நிகழ்ச்சியில பார்ப்போம். நீங்க இதுல கொடுத்துருக்க பிளேலிஸ்ட்ல போய் Simmam னு எடுத்தீங்கன்னா 12 ராசிக்கு பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கோம். அதுல எடுத்தோம்னா இது வரைக்கும் நம்ம என்ன கிரகங்களை போஸ்ட் பண்ணிருக்கோமோ அதுல வந்து டெக்ஸ்ட்லையும் பண்ணியிருப்போம், விவரமா அதை புரியுற மாதிரி தான் செஞ்சிருப்போம். அதை நீங்க எடுத்து பார்த்து குறிச்சு வச்சு அதை நீங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதை ஃபாலோ பண்ண முதல்ல ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. பண்ணி சரியா இருந்தா அதை எடுத்துட்டு அதை வச்சு பயனடைங்க. பாருங்க, சரியா இருக்கு. நானும் அதை ஒரு தடவைக்கு பல முறை நான் வந்து ப்ராக்டிக்கலா அதை பார்த்து தான் அதுக்கப்புறம் நான் அதை சொல்றேன். அதனால நீ அதை எடுத்து பாருங்க. பார்த்து அந்த இது என்னன்னா உங்களுக்கு கூட விவரங்களை பூரா தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு அது இது பண்ணுங்க. இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி 7 வீடியோ சிம்ம ராசிக்கு ஷார்ட்டாகவும் வீடியோவாகவும் போட்டிருக்கோம். அதை எடுத்து பாருங்க. இது வந்து அநேகமாக 8வதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுலயும் நிறைய ஷார்ட்ஸும் வரும் இதுல, அதெல்லாம் எடுத்து நீங்க பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. வணக்கம், வாழ்த்துக்கள்.